வேங்க வயல்ல மழை மலத்தை குடிக்கிற தண்ணியில கலந்துட்டான். மூணு வருஷம் ஆக போகுது, இதுவரைக்கும் கண்டுபிடிக்கிற சிபிசிஐடி. எங்க காலத்தில் எப்படி இருந்த போலீஸ் துறை? எங்க அம்மா சொல்லுவாங்க, காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விட்டார், காக்கி சட்டைக்கு உண்மையான மரியாதை கொடுத்தார், நாட்டை சட்ட ஒழுங்கை காப்பாற்றி விடலாம். என்னுடைய சகாக்கள் யாரும் நீங்கள் தலையிடக்கூடாது, என்னுடைய துறையில் எந்த அமைச்சரும் தலையிடக்கூடாது என்று சொன்னவர் சட்டம் போட்டார் எங்கள் அம்மா. காவல்துறை கண்ணியம் காக்கப்பட்டது. துணை ராணுவத்தால் பிடிக்காத சந்தன கடத்தல் வீரப்பனை சுட்டு வீழ்த்திய தமிழ்நாட்டு காவல்துறை இன்னைக்கு ஏப்பா இப்படி ஆகி போச்சு? எங்கு பார்த்தாலும் கொலை, ஜாதி கலவரம் வந்துருச்சு. இது ஜனநாயகமா, நேர்மையா? யாருடைய ஆட்சியில? ஸ்டாலினே ஒண்ணு ஆட்சியில தான் கேட்கிறாங்க. உசிலம்பட்டியில பதினேழு வயது பையனை கோயில்ல மற்ற சமூகத்தோடு நடனம் ஆடினா விழா கொண்டாடினான்ற அடித்து உதைத்து ஆறு வயது பையன் காலில் விழுக வைத்திருக்காங்களே, இதை கண்டிக்கிறதுக்கு வக்கு இருக்கா? என்ன நடவடிக்கை எடுத்தாய்? காவல்துறை நீ கையில வைத்துக் கொண்டு பெண்கள் பூரா ஐந்து வயது சிறுமி முதல் எண்பது வயசு பாட்டி வரை இன்னைக்கு கற்பழிக்கப்படுகிறார். உன் ஆட்சியில சார் லட்சணம். இதுல சிறந்த எந்த கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாது. அதான் மக்கள் சொல்லிட்டாங்களே, ஆமை நகராத ஆமை நகராத நத்தையை பீட்டடித்து விட்டது காவல்துறை சிபிசிஐடி. வெற்றிகரமாக நூறாண்டுகளை தொட்டால் இந்த கண்டுபிடித்து விடுவார்களா அப்படின்னு போர்டே வச்சிருக்காங்க, கேவலப்படுத்திருக்காங்க. குறை சொல்லிட்டானே, ஒரு கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாது சொன்ன ஸ்டாலினே, நீ என்ன சொல்ல போகிறாய்? இங்க நடக்கிற ஜாதி கலவரம் உன் உன்னுடைய பேரனுக்காக, உன்னுடைய பேரன் சகோதர நண்பர்களுக்காக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை புரோட்டோகால் பிரகாரம் தள்ளி உட்கார வைத்திருக்கீங்களே, இது நியாயமா, நேர்மையா? இதான் ஆட்சி ஜனநாயகமா? இதான் ஸ்டாலின் ஆட்சியா? என்னங்கடா நியாயம்? இன்ப நீதி அவர் சாப்பிட்ட பிஸ்கட் அவர் தொடையில விழுந்துருது, அதை ஒரு அமைச்சர் போய் தொட்டு தொடைக்கிறான். எப்படி இருக்கு இந்த ஆட்சி? எந்த அளவுக்கு போறாங்க திமுக காரன்? இப்ப என்ன நினைச்சிட்டாங்க, மக்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம், ஒரு சுருட்டுற அளவுக்கு சுருட்டி வச்சுக்கிறோம், போகும்போது நமக்கு தான் கூட்டணி பலம் இருக்கு, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கறத கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்கள் உஷாராக இருக்க வேண்டும்.
கொள்ளைக்காரர்கள் வருகிறார்கள். இதைத்தான் எடப்பாடியார் சொல்கிறார். உறுதியாக இந்த தமிழக மக்கள் அமைதி பூங்காவாக இருப்பார்கள். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் தேவன் என்றால் விடமாட்டேன் என்று சொன்ன புரட்சி தலைவர் வழிவந்த அந்த மக்கள், தமிழக மக்கள் விடமாட்டார்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சி எண்ணப்படுகிறது, நாட்கள் எண்ணப்படுகிறது. அதைத்தான் சொன்னார். பதிமூணு மா பதிமூணு அமாவாசை மட்டுமே இருக்கிறது. இன்னைக்கு அமைச்சராக வந்து உட்கார்ந்து செந்தில் பாலாஜி சொல்றாரு, நூறு பௌர்ணமி வரைக்கும் இந்த ஆட்சி இருக்குமா? ஏண்டா யாருடா கவனிக்கிறது? உன்னை மாதிரி ஆனெல்லாம் அமைச்சராக்குனா சரியா தான் கிடைக்கும். என்ன சொல்றீங்க? நூறு பௌர்ணமி இருநூறு பௌர்ணமி கூட இந்த மக்களை ஈச்சாவையாருன்னு நினைத்தாயா? பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினா இங்க இப்ப பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க கமிஷன் அவனுடைய துறையில பதினஞ்சு ரூபாங்க. மாசத்துக்கு எவ்வளவு ஓடுதோ பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துடணும். அப்பதான் கேட்ட சரக்கு டாஸ்மாக் கடைக்கு வரும் குடோன்ல இருந்து, இல்லைன்னா வராது. இங்கே கரூர் கம்பெனிக்கு போகிறது. நாங்க சொல்லல, பாதிக்கப்பட்ட டாஸ்மாக் அந்த கடை வச்சிருக்கவங்களே சொல்றாங்க, பார் வச்சிருக்கவங்களே சொல்றாங்க. எவ்வளவு மோசமா இப்படிப்பட்ட ஆள்லாம் சொல்றான்டா, என்ன பாருங்க. அப்ப இந்த ஆட்சி இருக்கத்தானே செய்யும். எவ்வளவு பிடிச்சாலும் என்ன, மூணு வருஷம் ஆச்சு, மூணு வருஷமா அவன் தம்பியை பிடிக்க முடியல போலீஸ். என்னையா போலீஸ் வாண்டட்ல இருக்கான். ஒரு கஸ்தூரி நடிகை பாவம், ஒரு மாற்றுத்திறனாளி பையனை வச்சிருக்காங்க. அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் படை, ரெண்டு மூணு போலீஸ் படை போகுதுன்றான், பிடிச்சிட்டு வர்றீங்க. ஏன் அங்க போறவன் ஏண்டா பாலாஜி தம்பியை பிடிக்க மாட்டேன்றீங்க? என்ன காரணம்? நாட்டு மக்கள் கேட்கிறார்கள், கேட்பார்கள், இனி கேட்க போகிறார்கள். விரைவில் உன் ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும்.